அனைவருக்கும் வணக்கங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்கள் எங்கள் தோட்டத்து மாடி தோட்டத்தில் உள்ள செடிகள் எல்லாத்தையுமே தொட்டியில் மண்ணெல்லாம் போட்டு கோகோ பீட்டெல்லாம் கலந்து அப்படியேவும் மாற்றி வச்சோங்க. அது ஓரளவுக்கு இப்போ எல்லாமே தழைத்து வர ஆரம்பிச்சிச்சுங்க. நான் முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த துளசி வந்து அவ்வளோவா வளராமல் இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியேவும் கண்ணுக்கு அழகாக நல்லா பசுமையாகவே வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. பக்கத்தில் அப்படியேவும் செம்பருத்தி செடிங்க. இந்த செம்பருத்தி செடியில் வந்து இலையே இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இலையோட நல்லா இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம வெள்ளை செவந்தி தாங்க. இது ஏற்கனவே நம்ம ஒரு தடவை தொட்டியில் வாங்கி வச்சோம். அது அவ்வளோவா வராமல் அப்படியே விட்டுருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா ஓரளவுக்கு வந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த கொய்யா செடியை பார்த்திங்கன்னா காஞ்சு போயிருக்குது. வருமா என்னன்னு தெரியலை. ஆனால் அது பக்கத்தில் கீழே அழகாக வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம மருதாணிங்க. மருதாணி சும்மா அக்கா வந்து எனக்கு ஒடிச்சு தான் கொடுத்தாங்க. அதுவே இப்போ ஓரளவுக்கு நல்லா மாற்றி வைக்கவும் நல்லா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரைங்க. இது நம்ம வாங்கும்போது கீரைக்குன்னு இருக்கிற தொட்டியை வாங்கி வச்சு அதில் வளர்க்குறோங்க. அதுவும் ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா செடி அவரைங்க. இதுவும் ஓரளவுக்கு நல்லா விதை போட்டு வளர்ந்து வந்துட்டு இருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் செடியும் நல்லா வ வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா செடி அவரை கொஞ்சம் வாடி போயிருக்குது. துளுக்குமான்னு தெரியலை. ஓரளவுக்கு ஒரு செடி துளுத்து வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து வருதான்னு பார்ப்போம். இது வந்து அரைக்கீரைங்க. கீரைக்குன்னு தனியாக இருக்கிற தொட்டியை வாங்கி இதை போட்டோம். ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க. கீரை ஒரு வாரம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிக்க சரியாக இருக்குங்க. அடுத்து இது வந்து அவரை செ சீனி அவரை. இந்த செடியும் நல்லா ரெண்டு தொட்டியில் போட்டோம். நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. அடுத்து வந்து இது வந்து லூக்கல் செடியா என்னன்னு தெரியல. லூக்கல் மாதிரி தான் தெரியுது. இதுவும் ஓரளவுக்கு நல்லா முளைச்சி வந்துருச்சுங்க. இதுலேயும் கொஞ்சம் கீரை செடி, அப்புறம் நம்ம போட்ட விதை செடி இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இதையும் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா செடி அவரை தாங்க. இதுவும் ஓரளவுக்கு வந்துகிட்டு இருக்குது. அப்புறம் நம்ம ஒரு வழி கற்பூரவள்ளி எப்பயும் காஞ்சி ஒரு மாதிரி பழுப்பாக இருக்கும். இந்த தடவை மா மாற்றி வச்சு நல்லா தண்ணி விடவும் நல்லா வந்துகிட்டு இருக்குது. இந்த அழகு செடி வந்து மாற்றி வேறு ஒரு டப்பாவில் மாற்றி வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா வெயில் படவும் ரொம்ப அழகாக பச்சையாக நல்லா கலராக வந்துகிட்டு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த செடி தாங்க. இந்த செடியில் என்ன ஒரு இது இருக்குன்னா, இந்த செடியில் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா தேனி வந்து இந்த உட்காந்துருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல.
தேனி வந்து இதை உட்காந்து அப்பப்போ வந்து அந்த உள்ள தேனையெல்லாம் எடுத்து குடிச்சிட்டு ரெண்டு மூணு ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்குங்க. அதனால இந்த மலர்களை கூட நாங்கள் வந்து பிடுங்காமல் அப்படியே விட்டுருக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், அப்படியே விட்டுட்டோம். பார்த்திங்கன்னா இந்த தேனி போகவே இல்லை, இது அப்படியே இருக்குதுங்க. இது வந்து இட்லி பூ செடிங்க. ஏற்கனவே ரெண்டு பூ இருந்து நம்ம பிடுங்கிட்டோம். இப்போ திரும்ப நல்லா துளுத்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தா இது வந்து நாட்டு ரோஸ் மாதிரி இருக்குது. பட் அந்த செடியாக என்னென்னு தெரியல. அதே பூ தான் பூத்துக்கிட்டு இருக்குது, அதே கலரில். இதுவும் நல்லா முளைச்சி வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கனகாம்பர செடிங்க. இந்த கனகாம்பர செடியை வந்து அப்படியேவும் வேரோடு எடுத்துகிட்டு வந்து செடியாகவே நட்டு வச்சோங்க. நல்லா வந்துகிட்டு இருக்குதுங்க. வராதுன்னு நினச்சி பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா வந்துகிட்ருக்கு. நல்லா பூவுமே பார்த்திங்கன்னா அழகாக ஒரு நல்ல ரெட் கலரில் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு நம்மளுடைய அப்டேட்ஸ் எல்லாம். இந்த செடிகள்லாம் எப்படி வளர்ந்துருக்குதுன்ட்டு அடுத்தடுத்து உள்ளது வீடியோவில் நம்ம பார்த்துட்டே வரலாங்க. சரிங்க, நன்றி, வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், Subscribe பண்ணுங்கள். எப்படி அழகாக இந்த வண்டு வந்து அப்படியே தேனை குடிச்சிட்டு போய்கிட்டே இருக்குதுங்க. அதாவது ஒரு ஈ மாதிரி இருக்குது, அது வந்து இந்த தேனை வந்து குடிச்சிட்டு போய்கிட்டு இருக்குது. அதனாலேயே இந்த பூக்களை நாங்கள் வந்து பறிக்காமல் வச்சுருக்கோங்க. சரிங்க, இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.